Hello guys, welcome to J P Aquatics. இன்றைக்கி வந்து நம்ம ஃபைட்டரில் வந்து நிறையவே கலெக்ஷன் எடுத்திருக்கோம். ப்ளக்கார்டு, டம்போயர் ப்ளக்கார்டு, ப்ளஸ் வந்து டம்போயர் ஓஹெச்எம் ப்ரீடிங் பேராகவே இருக்குது. Full white O H M breeding pair இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன் பை ஒன் இதில் நம்மளோட குவாலிட்டியாகவே நம்ம டேரெக்டாகவே உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் இதோட வீடியோஸுமே வந்து பேக்கில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். ஃபேன்சி ப்ளக்கார்டில் மேல் மட்டுமே வந்து நம்ம நாற்பது பீஸ் எடுத்திருக்கோம். நாற்பது மேல் எடுத்திருக்கோம். ஃபீமேல் வந்து ஒரு இருபது ஃபீமேலு, ஓஹெச்எம்மில் வந்து ஐம்பது ஓஹெச்எம் எடுத்திருக்கோம். ப்ளஸ் வந்து டம்போயர் ஓஹெச்எம்மில் வந்து ஒரு பத்து பேரு, ஃபுல் ஒயிட்டு ஓஹெச்எம்மில் ஒரு அஞ்சு பேரு. இந்த மாதிரி எல்லாமே நல்லா கலெக்ஷனாகவே இருக்குது. குவாலிட்டியுமே வந்து சூப்பராகவே இருக்குது. ப்ளக்கார்டு வந்து நம்ம வந்து ஒரு பீஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறோம். சாலிட் கலரும் இருக்குது, டிஃப்ரெண்ட் கலர்ஸும் இருக்குது. மல்டி கேலக்ஸியில் இருக்குது. மல்டி கேலக்ஸி ப்ளக்கார்டு வந்து ஒரு பீஸ் வந்து நம்ம டூ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்குறோம். டம்போயர் வந்து பேர்ஸ் வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். க்ரௌன் டெயில் பேர் வந்து முந்நூறுபாய்க்கு கொடுக்குறோம். க்ரௌன் டெயில் ப்ளக்கார்ட்லாம் ரேர் கலெக்ஷன். ஸோ அதில் வந்து நம்ம இல்லை நம்மகிட்ட மேல்ஸ் மட்டும் இருக்குது, ஃபீமேல்ஸ் இல்லை, மேல்ஸ் மட்டும் இருக்குது. மேல்ஸ் வந்து ஒரு பீஸ் வந்து நம்ம த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஃபிஷஸோட வீடியோ வந்து இப்போ ஆன் the வேல வந்து நம்ம எல்லாமே பின்னாடி காமிச்சிட்டே ப்ரீடிங் பேர் அப்புறம் வந்து கலெக்ஷனாக எனக்கு வேணும் அப்படின்றவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். what's app group லிங்கும் கொடுப்போம். ஸோ வேணுன்றவங்க வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நம்ம டெய்லி ரெகுலர் பேஸாக வந்து நம்ம அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இதில் உங்களுக்கு எந்த மீன் வேணுமோ அதை நீங்கள் டேரெக்டாக என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.